மனசுல களங்கமே இல்லாம இவங்க இப்படி சுதந்திரமா வேலை செய்யறத பாக்கும்போது எனக்கு எவ்வளவு பொறாமையா இருக்கு தெரியுமா?
நீ பட்டணத்துல இருந்து வந்தவ, அதனால தான் உனக்கு எதை பார்த்தாலும் ஆச்சரியமா இருக்கு.
ஏனுங்கம்மா, இங்க நம்ம வீட்டுல இருந்து வர்றாங்க.
நம்ம துரையெல்லாம் மேனேஜர், அவங்க சம்சாரம்.
கும்பிடுறேனுங்கம்மா.
எனக்கு இந்த மரியாதை எல்லாம் வேண்டாம். இப்ப வேலை செய்துகிட்டு இருக்கீங்களே, இதை எனக்கு கத்து தரீங்களா?
ஓ,
அதோ சச்சு, அதோ சுந்தரி, அதோ சச்சு, சுந்தரி, சச்சு.
ஏன்டா இப்படி ஏலம் கூடுறீங்க? ஏமா நான் அங்க தேடுறேன், இங்க நிக்கிறீங்க?
இல்லப்பா, காலையில எழுந்த உடனே இந்த இடத்தெல்லாம் பாக்கணும்னு இவதான் என்ன கூட்டிட்டு வந்தா.
ஏமா சொல்லாம கொள்ளாம வந்துட்ட?
எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எப்பவுமே வெளியில இந்த பெண்களோட பெண்களா காட்டுல வேலை செய்யணும் போல ஆசையா இருக்கு.
நீ வேலை செய்யணுமா? இவன் முண்டாட்டி தானே.
மாமா, இனிமே ஒரு ஆளுக்கு கொடுக்க வேண்டிய கூலி மிச்சம். ஏன் சச்சு, இங்கெல்லாம் என்ன காத்தடிக்குது? நீ இந்த காத்துல நடந்தனாக்கா ஜுரம் வந்துடாது. முகூர்த்த நாள் அன்னைக்கு என்ன பண்றது?
யாரா உனக்கு முகூர்த்தம் வச்சுட்டாலேரா ஓங்க அரைஞ்சனா?
அதான் நடக்காது. நீங்க அரைஞ்சா அக்கா கிட்ட சொல்லுவேன், அக்கா உங்களை அரைவாங்களே.
இப்படியே பயமுறுத்துறானே மது. என் சார்புல ஒண்ணு பையன் அப்படி போடு. சுந்தரி, நம்ம பெரிய பங்களாவுக்கு புறப்படு.
ஐயா, நீங்க அவளை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் காட்டு பங்களாவுக்கு போறேன்.
வாடா. என் மருமக என் கூட இருக்கும்போது காட்டு பங்களாவுல உனக்கு என்ன வேலை?
சும்மா இருங்க மாமா. அவங்க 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 வீட்டுல இருக்கிறதா நல்லது. அப்பதான் எனக்கும் சச்சுக்கும் நிம்மதி.
ஆமா மாமா, உங்களை கெஞ்சி கேக்குறேன். நானும் அவர் கூடவே காட்டு பங்களாவுக்கு போயிடுறேன். அடிக்கடி வந்து உங்களை பாத்துட்டு போறோம்.
அவன் தான் என்னமோ வளர்றானா, நீ என்னம்மா?
மாமா, நீங்க தவறா நினைச்சுக்காதீங்க, நான் இவரோடவே போறேன்.
ஐயா, ஒத்துக்காதீங்க ஒத்துக்காதீங்க. இவ என் கூட வந்தா எனக்கு தான் தொல்லை.
பாத்தீங்களா மாமா, நான் இவரோட இருந்தா பெரிய தொல்லையம்.
எடா, கூட இருந்தா தொல்லையா? உன்னை நாலு பேர் மத்தியில அடிக்கப்படான்னு பாக்குறேன். ஐயோ, கைய கொண்டா கொண்டா கைய.
ஐயோ, ஐயோ ஐயோ ஐயோ,
புடி புடிமா. காட்டு பங்களாவுக்கே நீ போமா. இவன் கூட போய் குடும்பம் நடத்து, அப்பதான் இவன் சரிப்பட்டு வருவான். ஐயோ, கூட்டிட்டு போ.
மாமா, அங்க ஏதாவது தகராறு பண்ணாரு
ஓடி வந்து சொல்லு, உரிச்சு எடுத்து விடுறேன். கூட்டிட்டு போடா, கைய விடாத.
என்ன நீ பெரியவருக்கு முன்னாலே என் கூட காட்டு பங்களாவுக்கு போறேங்க?
ஐயோ, அந்த பெரியவர் வீட்டுல இருந்தா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தொல்லை பண்றாரு. அங்க போயிட்டோம்னா பிரிஞ்சே இருக்கலாம்ல.
ஓஹோ, அப்படி நினைச்சியா?
சச்சு சச்சு, எழுச்சி உட்காரு. நான் சகுந்தரியை பார்த்திருக்கிறேன் கேலண்டர்ல. நீ இப்படி படுத்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்னமா பண்ணுது, மனசு கெடுது ரொம்ப.
சிச்சி.
சச்சு சச்சு, இப்ப நீ உட்கார்ந்துருக்கிய இந்த போச என்ன இன்னும் கெடுக்குது ரொம்ப.
ஐயா, பெரிய தொந்தரவா போச்சு.
சச்சு சச்சு,
எனக்கு வர கோபத்துக்கு நான் அறைய போறேன்.
அதுக்கெல்லாமா இப்ப நீ உட்கார்ந்து இருக்கிற போஸ் அவ்வளவு நல்லா இல்ல. முன்னால உட்கார்ந்து அதே மாதிரி உட்காருக்கண்ணா.
இப்ப நீ போறியா இல்லையா? விடு, என்ன விடு.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்னடா அது?
இதாயா ரதி மன்மதன் போஸ்.
விடுறா.
என்ன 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 நடந்ததுங்க?
சொன்ன ரதி மன்மதன் போசுன்னு.
ரதி மன்மதன் போசா? என் மகன் ரதி சரி, நீ மன்மதனா? ஏண்டா மதோன்மத்தா, நீ மன்மதனா? மடையா காலங்காத்தால ரதி மன்மதம்.
அக்கா கிட்ட சொல்லிடுவேன்.
வேணா வேணா, ஏண்டா பெரிய மனுஷன் ஒண்ணு கண்டிக்கப்படாதாடா ராஜா.
மாமா
டே, நீ ஆயிரம் தடை என்ன மாமான்னு கூப்பிடு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவசரப்பட்டு நான் மருமகனே அப்படி நட மாட்டேன். ஆனா உன்னை சுத்தி என் கண்ணு வட்டமிட்டுக்கிட்டே இருக்கும்.
மாமா கண்ணு இருக்குதே, நல்ல கண்ணு, தூங்கும் போது கூட முழிச்சுக்கிட்டே இருக்கும். சி, போங்க மாமா, போக்கிறி மாமா.
பய நல்ல பயதான் இருந்தாலும் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
உன் இதயத்தின் படிகளில் நான் தவழ்ந்து கொண்டே மேல் நோக்கி வருகிறேன், என்னை நீ ஏற்றுக்கொண்டு கெஞ்சி கேட்கிறான் அருண். அவள் சிரித்தாள். அவனுடைய அந்த பேச்சுக்காக அல்ல, தன்னுடைய இதயத்தின் வாசலை என்றும் அவனுக்காகவே திறந்து வைத்திருப்பவள் அவள். ஆனால் பெண் அல்லவா, தன்னுடைய காதலை இவ்வளவு சீக்கிரம் அவனிடம் சொல்லிக் கொள்ள விரும்பவில்லை. அவன் மறுபடியும் அவளை பார்த்தான். அவள் அவனை பார்க்கிறாள். இருவருமே சொர்க்கத்தின் முதற்படியில் நின்று கொண்டிருந்தார்கள்.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்க அப்படியே போயிட்டு வரலாம்.
அவர்களுடைய முதல் சந்திப்பில் ஒரு ரசமான சம்பவம். அருண் பெரிய பணக்காரன், கார் வைத்திருப்பவன். ஒரு நாள் பீச்சில் காரில் போய்க் கொண்டிருந்த போது ஒரு பெண் தன்னந்தனியாக பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தாள். அவள் அவனை தட்டி அழைத்தாள். அருண் பயத்தோடு காரை நிறுத்தினான். அவளை பற்றி ஒன்றுமே தெரியாத நிலை. அவள் யாரோ, எப்படிப்பட்டவளோ, வேறு வழியின்றி காரில் ஏற்றிக்கொள்ள நேர்ந்தது. ஒவ்வொரு திருப்பத்திலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் இடித்துக் கொண்ட போது உள்ளங்கள் ஒன்றியது. என்ன லலிதா, என்னுடைய கேள்விக்கு என்ன பதில் என்று மறுபடியும் அருண் கேட்க அவள் மௌனமாக சிரித்தாள். அவன் அவளை தொட்டான். அவள் பதுமையாக இருந்தாள். அருகில் சென்றான் அவளை வாரி எடுத்துக்கொள்ள. பின்பு அவன் அவளை அணைக்க, அவள் அவனை அணைக்க சொர்க்கத்தின் படிகளில் மேல் நோக்கி போய்கொண்டே இருந்தார்கள்.
இத பாருங்க, நீங்க இப்படியே புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்க வாழ்க்கை பூராவும் வெறும் கற்பனையிலேயே முடிஞ்சிடும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே உங்க மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் சொல்றேன். மது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அழகான இடத்தையும் தங்கமான உங்களையும் நான் விட்டு போறதா இல்ல. இனிமே எப்போ நான் இங்கதான், உங்க கூட தான்.
அட போய பெரிய தொல்லையா இருக்கு. மேனேஜர் ஒரு வேலை சொல்றான், அந்த பையன் ஒரு வேலை சொல்றான், இந்த பையன் ஒரு வேலை.
கதையா பேசுறீங்க, பொறுப்பு இல்லாத பசங்களா? என் முன்னால கள்ளத்தீங்க கள்ள. ஏயா உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? தோட்டத்துக்கிட்ட போய் பாலத்துல வேலை செய்யுங்கன்னு சொன்னா இங்க இடம் கிடைக்கிறீங்க. டேய், இங்க இடம் கிடைக்கிற, இங்க என்ன கிடைக்கிற?
நீங்க பாலத்து பக்கம் போக சொல்றீங்க, மேனேஜர் வேற ஒரு பக்கம் போக சொல்றாரு. நாங்க எங்கெங்க போறது?
எவன்டா மேனேஜர்? நான் கொடுக்கறேன்டா மாசம் மாசம் முந்நூறு ரூபா. நான் சொல்றேன்டா, நான் சொன்னா முதலாளி சொன்ன மாதிரி, முதலாளி சொன்னா நான் சொன்ன மாதிரி. போடா அறிவேட்ட கழுதைகளா, போடா.
யாரை பார்த்து கழுதைங்கிறீங்க?
போடா. முத்தண்ணே நீங்களா? ஒண்ணும் இல்ல, சும்மா பேச்சுக்கு சார். நீங்க ஒண்ணும் மனசுல வச்சுக்க என்ன. நீ போங்கப்பா, நீ போங்க. நம்ம அந்த கிளை இருக்கு, இதோட பெரிய தொல்லைங்க. யார பார்த்தாலும் மிரட்டுறான் மிரட்டுறான்னு சொல்லிட்டே இருக்கிறான். என்னால சும்மா இருக்க முடியல. அதை விடுங்க. என்னை பத்தி தெரியும், நம்ம எல்லாம் ஒரு ஜாதி, தொழிலாளிகள் வாழ்க முதலாளிகள் ஒழிகண்டு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எத்தனை வாட்டி நான் கொடியை பிடிச்சி சுத்தி இருக்கிறேன், அதை அவன் பாக்குறதே இல்லை. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு முதலாளி அவன் தூங்கிடுறான். அதெல்லாம் போட்டா கொடுங்க. நம்ம வீட்டுல எப்படிங்க இப்ப பிரசவம் ஆயிடுச்சா? இப்ப என்ன ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
எனக்கு இந்த கல்யாணமே ஆகல.
ஆஹ் அதான் பிரசவம் ஆகல, கல்யாணம் ஆகலையா? அதான் அதான் அண்ணன் சொல்லிட்டேன்ப்பா. நீங்களா போங்க, நீங்களா போங்க, நீங்க ஒண்ணும் மனசுல வச்சுக்காதீங்க, நீங்க போங்க. என்னடா இவர் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தேன். சீ, இவருக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
சுமதி,
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க என்ன ஏமாத்த முடியாது. நீங்க தான் நடிகை சுமதி.
சுந்தரம்,
என்ன துணிச்சல் இருந்தா எங்க மேனேஜர் மதுவையை நீங்க ஏமாத்த பார்த்திருப்பீங்க. இப்பவே மாமா கிட்ட போய் உண்மையை சொல்ல போறேன். நீங்க கம்பி எண்ண வேண்டியதுதான்.
சுந்தரம், அவசரப்படாதீங்க. இந்த போட்டோவை மது பார்த்து தர.
இனிமே தான் காட்ட போறேன்.
சுந்தரம், நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் அவர் மனைவி இல்லை, நான் நடிகை சுமதிதான்.
அம்மா சுமதி, உங்க நடிப்பால இந்த குடும்பத்தை ஏமாத்த பாக்காதீங்க.
சுந்தரம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க. நான் நடிகை சுமதிங்கிறது மதுவுக்கு தெரிய வேண்டாம். ஆமா சுந்தரம், எனக்கு எல்லா வசதி இருந்தும் வாழ்க்கையில எந்த சுவையும் இல்லாம இருந்தேன். என்னமோ தெரியல, இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் ஒரு புது உலகத்தை பாக்குற உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டது. சத்தியமா சொல்றேன் சுந்தரம், நான் மதுவை மனசார விரும்புறேன். அவரும் என்ன மனசார விரும்புறாரு. தயவு செய்து இந்த உண்மை அவருக்கு தெரிய வேண்டாம்.
என்னம்மா சொல்றீங்க?
உண்மையத்தான் சொல்றேன் சுந்தரம். என் கற்பனையை பாழ்படுத்திடாதீங்க, என்ன மதுவு கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. அப்படி துரதிருஷ்டவசமா பிரிவு ஏற்பட்டா அதை என்னால தாங்கவே முடியாது. அப்புறம் நான் ஒரு பயங்கரமான முடிவை தான் எடுக்க வேண்டி வரும். சுந்தரம், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு வாழ்வு கொடுங்க.
நீங்க கவலை எல்லாம் மறந்து சமையல பண்ணுங்க. இந்த ரகசியம் என்னோட க்ளோஸ். மதுவுக்கு பாவக்காய் பிட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். இத்த வச்ச கும்பிட்டு ஏத்துங்க.